வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான கலித்தொகை என்ற அகநூலிலிருந்து முப்பத்தி எட்டாவது பாடலை விளக்கத்தோட பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் குறிஞ்சிக்கலி சார்ந்த பாடல். இந்த பாடல் கபிலர் என்ற புலவரால் படைக்கப்பட்டது. இந்த பாட்டு வந்து தோழி பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படிங்கிறத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கலாம். இரவு நேரத்தில் தலைவன் தலைவியை சந்திச்சுட்டு கிளம்புறான். அப்போ அந்த நேரத்தில் தோழியானவள் அந்த தலைவனிடத்தில் போய் தலைவியினுடைய நிலைமையை சொல்லி, விரைவில் நீ தலைவியை திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அப்போது உடனே தலைவனும் அந்த தோழி சொன்னதை கேட்டுட்டு, நான் சீக்கிரமாக வந்து தலைவியை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுக்குறான். அப்போ அதை கேட்டுட்டு வந்த அந்த தோழியானவள் தலைவி கிட்ட, தலைவன் உன்னை விரைவில் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டு எப்படி தொடங்குதுன்னு பார்த்தா, இமயவில் வாங்கிய ஈர்ஞ்சடை அந்தணன் உமை அமர்ந்து உயர்மலை இருந்தனனாக என்பதாக தொடங்கி மொத்தம் இருபத்தி ஆறு வரிகளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பாட்டுடைய தொடக்கத்தில் ஒரு தொன்ம செய்தி, அதாவது தொன்மம் அப்படிங்கிறது பழமைக்கும் பழமையான ஒரு செய்தி, அதாவது இந்த கடவுள் சார்ந்த ஒரு ஒரு புராண கதையோடு தொடர்புடைய ஒரு செய்தி ஒன்று இந்த பாடலுடைய தொடக்கத்திலேயே வருது. அதை சொல்லித்தான் அந்த அந்த தோழியானவள் தலைவி இடத்துல பேசுகிறான். முதல்ல என்ன சொல்கிறான்னு பாருங்களேன். இமயமலை, அந்த இமயமலையவே வில்லாக வளைத்தவன் சிவபெருமான். அது மட்டும் இல்லாமல் கங்கையை தலையில் ஏற்றுக்கொண்டிருக்கிறான். உமையம்மையோடு கைலாயத்தில் இருக்கிறான். அப்போது இமயமலையவே வில்லாக வளைத்த சிவபெருமான் தன்னுடைய தலையில் கங்கையை வைத்திருக்கிறான். அந்த சிவபெருமான் உமையம்மை என்று சொல்லக்கூடிய அந்த பார்வதி தேவியோடு அந்த கைலாயத்தில் இருந்தான். அப்போ அந்த நேரத்தில் பத்து தலை கொண்ட அரக்கர் வேந்தன், அதாவது ராவணன், அவன் என்ன பண்ணுறான்னா தன்னுடைய பெரிய கைகளை கொண்டு அந்த சிவபெருமான் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த கைலாய மலையை தூக்க முயற்சி பண்ணுறான். அப்போ முயற்சி பண்ணும்போது சிவன் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய கால் கட்டை விரலால் அப்படியே அழுத்துறாரு அந்த மலைப்பகுதியை. அழுத்த அழுத்த அந்த ராவணனால் தூக்க முடியலை, அவன் அப்படியே அலற ஆரம்பிச்சிடறான். அந்த மாதிரி நல்லபடியாக ம ம மலர்ந்திருக்கக்கூடியது வேங்கை மரம். அந்த வேங்கை மரம் நல்லா பூத்து குலுங்குது. அதை பார்க்கறதுக்கு இந்த மதம் கொண்ட யானைக்கு எப்படி தெரியுதுன்னா ஒரு புலி மாதிரி தெரியுது. உடனே என்ன பண்ணுது அப்படின்னா அந்த மதம் கொண்ட யானை தன்னுடைய தந்தத்தினால அந்த வேங்கை மரத்தை குத்துது. அப்புறம் அந்த தந்தத்தை எடுக்க முடியல, அதனால் அந்த யானை அலறுது. அப்படிப்பட்ட யானை பிளிரும் மலையை உடைய நாடனே கேள் அப்படின்னு சொல்லி நான் தலைவன் கிட்ட பேசினேன் அப்படிங்கிறத தோழி சொல்கிறா. அப்போ இதில் என்ன செய்தி அப்படின்னா, அந்த சிவபெருமான் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த கைலாய மலையை ராவணன் தூக்கும்போது தூக்க முடியாமல் ராவணன் அலறின மாதிரி மதம் கொண்ட யானை வேங்கை மரத்தை புலின்னு நினச்சிக்கிட்டு தன்னுடைய கொம்பால குத்தி தூக்க முடியாமல் கதறிச்சான். அப்படிப்பட்ட நாட்டையுடைய தலைவனே கேளுன்னு நான் அந்த தலைவன்கிட்ட பேசினேன். அப்போ என்ன சொன்னேன் தெரியுமா? தண்ணி இல்லாமல் பயிர் வாடும் இல்லையா, நீர் இல்லாமல் பயிர் வாடுற மாதிரி உன்னுடைய அன்பு இல்லாமல் பொலிவிழந்து இருக்கிறாள் தலைவி. நீ இரவில் வருகின்றப்போ இடையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிற இல்லையா, மலையில் பாம்புகள்லாம் தெரியுது, அதையெல்லாம் நீ அதுக்கெல்லாம் பயப்படாமல் நீ தலைவியை பார்த்துட்டு போகிற இரவு நேரத்தில். அடுத்த நாள் காலையில் அந்த மழை வந்த உடனே அந்த பயிர் எப்படி அழகு பெறுமோ அந்த மாதிரி தலைவி ரொம்ப பிரகாசமாக மாறிடுறா. அந்த அழகு நீங்காமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்குரிய வழி நீ சொல்லு இல்லையா. அந்த பயிர் இல்லாமல் வாழ்கிற சாரி சாரி நீர் இல்லாமல் வாழக்கூடிய அந்த பயிர் வாடுற மாதிரி தலைவி வருந்தி கொண்டிருக்கிறாள். நீ வந்து பாம்பு இந்த மாதிரியான அந்த அந்த விஷயங்களுக்கெல்லாம் கூட அஞ்சாமல் நீ வந்துட்டு போகிற. ஆனால் நீ வந்துட்டு போன அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அவள் அப்படியே அந்த பயிர் பெற்ற ஒரு மலை மாதிரி, அதாவது மழை மழை வந்துச்சு அப்படின்னா அந்த பயிர் எப்படி பிரகாசமாக இருக்கும், அதாவது எப்படி ஒரு பொலிவாக இருக்கும், மழை பெற்ற பயிர் போல் அவர் அழகாக மாறிடுறா. அந்த அழகு நீங்காமல் இருக்கிறதுக்கு நீ தான் வழி இருந்தால் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு செய்தியை சொல்கிறா தோழி. செலவுக்கு பணம் இல்லாத இளைஞன் கையில் காசு இல்லைன்னா எப்படி பொலிவிழந்திருப்பானோ அது மாதிரி தலைவி இருந்தால் நீ இரவு நேரத்தில் பல வகை துன்பங்களுக்கு அஞ்சாமல் வந்துட்டு போகிற. அடுத்த நாள் காலையில் கருணையுடையவன் அந்த துன்பப்பட்டவங்களுக்கு தன்னுடைய செல்வத்தை கொடுக்கறதுனால அந்த செல்வம் எப்படி அழகு பெறுமோ அது மாதிரி தலைவி மாறிடுறா. அந்த பொலிவு பற்றி ஊரார் தாமே முடிவு செய்து பழிகூறாமல் தடுக்க வழி இருந்தால் நீயே சொல்லு. அதாவது ஒரு இளைஞன் பார்த்தீங்கன்னா கையில் காசு இல்லாமல் இருக்கும்போது எப்படி இருப்பான், அந்த மாதிரி தான் தலைவி இருக்கிறா. ஆனால் நீ இரவு நேரத்தில் வர்றப்போ நிறைய கஷ்டங்களை சந்திச்சுட்டு தான் வர்ற. வழியில் எத்தனையோ உனக்கு இடைஞ்சல்கள், அதையெல்லாம் தாண்டியும் கூட நீ வந்துட்டு போகிற. வந்துட்டு போனால் அதே இளைஞன் அடுத்த நாள் ஒரு வள்ளலாக மாறி எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுக்குற மாதிரியான சூழலுக்கு தலைவி மாறி விடுகிறாள். அதாவது நீ இல்லாதப்போ ஏழை மாதிரி இருந்தவள் நீ வந்துட்டு போனதுக்கப்புறம் ஒரு வசதி படைத்தவன் எப்படி அடுத்தவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பானோ, ஒரு வள்ளல் தன்மை கொண்டவனாக மாறிவிடுவானோ, அது மாதிரி தலைவியானவளும் என்ன ஆகிறா, மாறிவிடுகிற மாறிவிடுகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோழி சொல்கிறா. அதே மாதிரி அறநெறியில் வாழாதவன், அதாவது நேர்மையாக முறைப்படி வாழ வாழாதவன் தன்னுடைய கடைசி காலத்தில் எப்படி வருந்திட்டு இருப்பான், அது மாதிரி இருந்தவள் தலைவி.
ஆனால் நீ என்ன பண்ண, வீரத்தை நல்ல வழியில் பயன்படுத்தாமல் வழிப்பறி செய்யக்கூடிய கள்வர்கள் தெரியும் இடம் அப்படின்னு கூட நினைக்காம நீ இரவு நேரத்தில் தலைவி வந்துட்டு பா பார்த்துட்டு போகிற இல்லையா? இரவு நேரத்தில் வழிப்பறி செய்யக்கூடியவங்க அதிக அளவில் இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஆன வழியில் நீ இரவு நேரத்தில் தலைவி வந்து பார்த்துட்டு போகிற. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா வலிமையோடய உங்கள்கிட்ட செல்வம் நிறையிற மாதிரி தலைவி வந்து ரொம்பவுமே அழகாக மாறிடுறா. இந்த அழகை ஊரார் பழிகூறாமல் தடுக்கிறதுக்கு வழி இருந்தால் அதை நீ சொல்லு, சரியா? அப்போது இப்படியெல்லாம் நீ வந்து இருக்கக்கூடிய நிலைமையை, அவனுடைய பிரிவால் நீ அடையக்கூடிய அந்த அதிகமான துன்பத்தை நான் தலைவன்கிட்ட சொன்னேன். உடனே தலைவன் என்ன சொன்னான் தெரியுமா? வேங்கை மலர் ம மரங்கள் மலரக்கூடிய அந்த இளவேநீர் காலம் வந்த உடனே வந்து உன்னை திருமணம் பண்ணிக்கிறதா என்கிட்ட வாக்குறுதி கொடுத்துருக்குறான். அப்போது இதனால் நீ வந்து என்ன பண்ண வேண்டாம்னா, இனியும் நீ வருந்த வேண்டாம், தலைவன் வந்து உன்னை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சொல்லிட்டான். இளவேநீர் காலத்தில் அந்த வேங்கை மலர்கள் பூத்து குலுங்கும் இல்லையா, அந்த மலரும் இல்லையா, அந்த நேரத்தில் வந்து உன்னை மணந்து கொள்வதாக தலைவன் வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். அதனால் இனியும் நீ வந்து வருத்தப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த தோழியானவள் தலைவனிடத்தில் சொல்லக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த பாட்டு மூலமாக நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியுது. அதாவது இந்த தலைவியை வந்து ஒரு ஒரு மூணாக ஒப்பிட்டிருக்காங்க. எப்படின்னா, ஒரு நீர் இல்லாத ஒரு பயிர், தண்ணி இல்லாமல் ஒரு பயிர் வாடுற மாதிரி இருந்தவள் தலைவன் வந்துட்டு போனதுக்கப்புறம் செழிப்பான அழகான பயிராக மாறிவிடுகிறாள். நல்லா வளம் மிகுந்த பயிராக மாறிடுறா. அப்புறம் ரெண்டாவது, செலவுக்கு பணம் இல்லாத இளைஞன் போல வருந்தி இருக்கக்கூடிய தலைவி தலைவனை பார்த்ததுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் செல்வத்தை கொடுக்கக்கூடிய வள்ளல் மாதிரி மாறிடுறான். அதுக்கடுத்து மாறிடுறா. அதே மாதிரி அறநெறியில் வாழாதவனுடைய முதுமை முதுமையில் வருந்துவான்ல, அது மாதிரி வருத்தப்பட்டிருந்த தலைவி அடுத்த நாள் வந்து ஊரே போற்றக்கூடிய அளவுக்கு மாறிடுறா இல்லையா? அவன் செல்வம் அடுத்தவங்க அடுத்த நாள் வந்து செல்வம் நிரம்புவது போல், அந்த செயல் திறமை இருக்கிறவங்ககிட்ட செல்வம் நிரம்புவது போல் ஒரு பொலிவானவளாக மாறிடுறா. அப்போது இப்போ தலைவியினுடைய இந்த நிலைமைக்கு காரணம் என்ன? சாயந்தரமெல்லாம் சோகமாக இருக்கிறவன் நீ வந்துட்டு போன அடுத்த நாள் வந்து ரொம்ப அழகாக மாறிடுறா. அப்போ ஊருக்குள்ள இருக்கிறவங்க என்னடா திடீர்னு இப்படி மாறிட்டால, என்ன விஷயம் அப்படின்னு அவளை பழிச்சு பேசிடக்கூடாதல்ல. இன்றைக்கி இன்னும் இவ்வளோ அழகாக இருக்கிறா, என்ன காரணம்? நேற்று இப்படி இல்லையே, நேற்று சாயந்தரமெல்லாம் வருந்திக்கிட்டு தானே இருந்தா, ஏன் இப்போ மட்டும் இப்படி பிரைட்டாக இருக்கிறா, அப்படி அந்த ரொம்ப பொலிவாக இருக்கிறான்னு அடுத்தவங்க அவளை பழிச்சு பேசிடக்கூடாது. அப்போது வந்து தலைவி எப்போவுமே பிரகாசமாக இருக்கணும், ரொம்ப பொலிவாக ரொம்ப வளமையோட பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கணும். அப்படின்னா அதுக்கு ஒரே வழி, நீ வந்து அவனை அவளை திருமணம் பண்ணி, நீ அதுக்கு என்ன வழி நீ சொல்லு அப்படின்னு சொன்னால் அப்போ தலைவனுக்கு புரியும். தலைவி எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்னா தலைவன் கூடவே இருக்கணும், இல்லைன்னா தலைவன் வந்து திருமணம் பண்ணியாவது இருக்கணும். அப்போ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நடந்திருக்கணும்ல. அப்போது அப்போ அப்போ என்ன சொல்கிறேன்னா, அப்போ அப்போ திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தலைவனுக்கு தெரிய வருது. அப்போ அதனால் தலைவன் என்ன சொல்கிறான்னா, விரைவில் இளவேனிற் காலத்தில் வந்து உன்னை திருமணம் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த தோழியானவள் சொல்கிறார். இப்போ பாட்டை பாருங்க. இமய வில் வாங்கிய ஈர்ஞ்சடை அந்தணன் உமை அமர்ந்து உயர்மலை இருந்தனனாக ஐயிரு தலையின் அரக்கர் கோமான் தொடிப்பொலி தடக்கின் கீழ் புகுந்து அம்மலை எடுக்கச் செல்லாது உழப்பவன் போல உருபுலி உரியைப்ப பூத்த வேங்கையை கருவு கொண்டு அதன் முதல் குத்திய மதயானை நீடு இரு வெடரகம் சிலம்ப கூய் தன் கோடு பொய்க்கல்லாது உழக்கும் நாட கேள். ஆரிடை என்னாய் நீ அரவு அஞ்சாய் வந்தக்கால் நீரற்ற புலமை போல் புல்லென்றால் வைகறை கார்பெற்ற புலமை போல் கவின் பெறும். அக்கவின் தீராமல் காப்பதோர் திறனுண்டில் உர உரைத்தைக்கான். இருடை என்னாய் இனி இரவு அஞ்சாய் வந்தக்கால் பொருளில்லான் இளமை போல் புல்லென்றால் வைகறை அருள் வல்லான் ஆக்கம் போல் அணிபெறும். அவ்வணி தெருளாமல் காப்பதோர் திறனுண்டேல் உரைத்தைக்கான் உரைத்தைக்கான். மரம் திருந்தார் என்னாய் இனி மலையடை வந்தக்கால் அறம் சாரான் மூப்பே போல் அழிதக்கால் வைகறை திறன் சேர்ந்தான் ஆக்கம் போல் திருத்தகும். அத்திருப்புறங்கூற்று தீர்ப்பதோர் பொருள் உண்டேல் உரை உரை உரைத்தைக்கான் என அங்கு நின் உரு விழுமம் கூற கேட்டு வருமே தோழி நன்மலை நாடன் வேங்கை விரிவிடம் நோக்கி வீங்கிரை பனைத்தோல் வரைந்தனன் கொளர்க்கே என்பதாக அந்த தோழியானவள் இங்கே பாடுறா. அப்போ தோழி தலைவனை சந்தித்ததையும் அந்த தலைவன்கிட்டிருந்து ஒரு நல்ல பதில் வந்ததையும் அந்த தலைவி கிட்ட சொல்லி விரைவில் உனக்கு திருமணம் தலைவன் மூலமாக நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவதாக பாட்டு அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி.